வணக்கம் சார்.
வணக்கம்.
பிறப்பு இறப்பு தான் இந்த உலகத்தின் நியதியா? இதுக்கு மாற்றா எதுவுமே கிடையாதா? அதை பற்றி சொல்லுங்க சார்.
இப்படி ஒரு கேள்வி நமக்கு எழும்னு தெரிஞ்சுதான் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சாவித்திரியில் சாவித்திரியோட அம்மா மாளவிகா கேட்குற மாதிரி ஒரு கேள்வி வச்சு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமான கேள்வி, எல்லாருக்குமான சந்தேகம், எல்லாருக்கும் வேண்டிய ஞானம் எல்லாவற்றையும் கொட்டி வச்சிருக்கிறது பேர் தான் சாவித்திரி புத்தகம். அதில் இல்லாதது இனி உலகத்திலே இல்லைங்கிறது தான் விஷயம். மாளவிகா கேட்குறாங்க நாரதர்கிட்ட, எல்லாம் பிறக்கிறாங்க, இறந்துடுறாங்க, திரும்ப பிறக்கிறாங்க, இப்படி தான் இந்த உலகம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தா இது என்ன படைப்பு? இது கடவுளுக்கு இது என்ன ஒரு விளையாட்டு? இது இப்போ என் மருமகன் வேற ஒரு வருஷத்தில் இறந்துட போகிறாங்கிறாங்க. எதுக்கு படைக்கணும்? எதுக்கு இறக்க வைக்கணும்? ஒரு வருஷத்தில் வாழ்ந்துட்டு செத்து போகிறதுக்கு எதுக்கு படைக்கணும்? இறப்பு ஒன்று இருந்தே தீரும்னா இது என்ன வாழ்க்கைங்கிறாங்க. இது நம்ம எல்லாருடைய கேள்வியை மாளவிகா சாவித்திரி அம்மா பேரில் ஒரு கேள்வி வைக்கிறார். அதுக்கு நாரதர் பதில் சொல்கிற மாதிரி நாரதர் ஆங்கிள்லேருந்து அரவிந்தர் தான் பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? மரம் வளருது, அதுக்கும் நிழல் கொடுத்துக்குது, அந்த மரத்துக்கு கீழே வந்து உட்காரவங்களுக்கும் நிழல் கொடுக்குது, பல பறவைகள் வந்து உட்காரத்துக்கு இடம் கொடுக்குது, அது பல வகையில் பிரயோஜனமாக தான் இருக்குது. ஒரு மானாக இருந்தாலும் ஒரு புலிக்கு தீனியாக மாறுது. எல்லா உயிர்களும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் யாருக்கா பயன்பட்டு தான் இருக்கும். ஆனால் மனிதனை பார்த்தீங்கன்னா பக்தியாக இருக்கிறாங்க, ரொம்ப பண்பாக இருக்காங்க, ஒழுக்கமாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க, ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, பல நல்ல இறை குணங்களோடு வாழ்கிற இந்த மக்களும் திரும்ப திரும்ப செத்துக்கின்னு பிறந்துங்கன்னு செத்துக்கின்னு பிறந்துன்னு இருந்தால் ஒரு கேள்வி வரதானே செய்யும். அப்போ தான் நாரதருடைய குரலில் அரவிந்தருடைய பதில் இதான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு பேராற்றல் இருக்கிறது. இந்த பேராற்றலை உணர்வதற்கான வாய்ப்பு மனிதனை தவிர வேறு எந்த உயிரினங்களுக்கும் இல்லை. இறைவன் இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆளுகிற ஒரு சக்தியை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வைத்துத்தான் இந்த புவிக்கு அனுப்பியிருக்கிறான். அப்போ நமக்குள்ள என்ன இருக்கு? இந்த பிரபஞ்சத்தின் நிகழ்வுகளை நாம் விருப்பப்படி மாற்ற முடியும். மழை வர வேண்டுமானால் வரவழைத்துக் கொள்ளலாம், நிறுத்து என்றால் மழை நிறுத்தி கொள்ளலாம், எல்லாம் வளமாக ஆகணும்னா வளமாக ஆக்கிக்கலாம். காவிரியில் தண்ணி கர்நாடகா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்குள்ளே போய் அந்த ஆற்றை பயன்படுத்தினீங்கன்னா காவிரி ஆற்றை திருப்பி நம்ம ஊர்லேருந்து கர்நாடகாவுக்கு தண்ணி அனுப்பலாம். இந்த மனித குலத்தினுடைய பல சிக்கல்கள், சீரழிவுகள், போராட்டங்கள், வன்முறைகள், பல விடியாத காலங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பேராற்றல் இருக்குது. அதை பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த உலகம் உங்கள் இஷ்டத்துக்கு செயல்படுங்கிறார். பிரபஞ்சம் உங்கள் கையில் இருக்குங்கிறார். மனிதனை படைத்ததே தன்னை தானே படைக்கிறான். இறைவன் பல உயிர்களை படைத்தான். ஆனால் அவனுக்கு ஒரு ஆசை, ஏன் நம்மள மாதிரியே படைச்சிக்க கூடாதுன்னு ஒரு ஆசை. நம்மள மாதிரியே இருக்கணும்னு தான் படைச்சான். இப்போ நம்மளாம் யாருன்னா இறைவன். இப்போ நமக்குள்ள இருக்கிற சக்தியை உணர்ந்தா போதும். இந்த உக்ரைன் பிரச்சனை இருக்காது, இந்த இஸ்ரேல் பிரச்சனை இருக்காது, காவிரி பிரச்சனை இருக்காது, கச்சத்தீவு பிரச்சனை இருக்காது, சேது சமுத்திர திட்டம் பிரச்சனை இருக்காது, நீட்டு பிரச்சனை இருக்காது, ஓட்டு பிரச்சனை இருக்காது. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை உணர வைப்பதற்குத்தான் இறைவன் அவதாரமாக அரவிந்தரும் அன்னையுமாக சிவனும் சக்தியுமாக இந்த புவிக்கு வந்து நம்முள்ளே உள்ள பிரபஞ்சத்தை உணர்த்துவதற்கு, நம் உள்ளுக்குள் இருக்கிற ஆன்மாவை வெளிப்படைவதற்குத்தான் அவர்கள் அவதாரமாக வந்திருக்கிறார்கள். அப்போ தான் மாளவிகாவுக்கு புரியுது, ஆஹா, அப்போ நம்முடைய சாவித்ரி உள்நோக்கியாக பயணத்தில் ஆன்மாவை உணர்ந்து அவள் பிரபஞ்ச அன்னையை சந்தித்து அந்த சக்தியின் மூலமாக தன்னுடைய கணவனை மீட்க முடியுங்கிற நம்பிக்கையோடு நம்ம பொண்ணு இவ்வளோ திராணியாக போகிறான்னா அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம பொண்ணு அவருடைய ஆன்மாவை உணர்ந்து அந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்திக்கிறதுக்கு பயங்கரமான ஆள் நம்ம பொண்ணுன்னு அப்போ தான் புரியுது. கேட்ட கேள்விக்கு நாரதர் பதில் எப்படி இருக்கு பாருங்க, அரவிந்தர் பதில் தான் அது. உண்மை தெரியாத வரைக்கும் இந்த புலம்பல் இருக்கும். நாம் இறப்பதற்காக பிறக்கவில்லை, இருக்கும் பொழுது ஆனந்தமாக வாழ்வதற்கு என்ன விஷயமோ அதையெல்லாம் கற்றுக்கொள்ளும் ஞானத்தை உள்ளே இருப்பவனை அறிந்து கொண்டால், கொடுப்பதை வாங்கி கொண்டால் இந்த வாழ்வு பேரானந்தமாக இருக்கும். அதுக்கான ஒரு பயணம் தனி, அந்த பயணத்தில் போகணும். அதனால் இறப்பதற்காக பிறக்கவில்லை, இருக்கும் காலத்தை பேரானந்தமாக இருக்கத்தான் வந்திருக்கிறோன்னு புரிஞ்சால் போதும். இறப்பு என்பது ஒரு கொண்டாட்டமாக மாறிவிடும். இறப்பு என்பது துயரத்துக்கானதல்ல, கொண்டாடுவதற்கானது என்பதை புரிஞ்சுக்கணும்.
மாளவிகா அம்மா கேட்ட கேள்வி எங்களுடைய கேள்வியா எங்களுடைய வினாவா இருந்ததுங்க சார். அதற்கு நாரதர் மூலியமா நம்ம பகவான் கொடுத்த விளக்கம் நிறைய விஷயத்தை எங்களுக்கு வந்து வாழும்போதே ஆனந்தமா வாழணும், அதுக்காக தான் இந்த ஆன்ம பயணம் அப்படின்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா எங்கள் எல்லாருக்குமே முன்னேற்றம் என்பது எங்களுக்கு எல்லாருக்குமே வேணும், தேவை. எல்லாருக்குமே முன்னேறணுன்ற ஆசை எல்லாருக்குமே இயல்பானது தான். முன்னேற்றன்றது எங்களுக்கு நல்ல செய்தி தானேங்க சார். அந்த நல்ல செய்தியை நோக்கி நாங்கள் முன்னேறும் போது எங்களுக்கு தடைகள் தான் வருது. அதுக்கு என்ன காரணம் சார்?
முன்னேறணுங்கிற ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு நல்லதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு முடிவெடுத்துருங்க. அதாவது காலையில் நான் 3:30 மணிக்கு குளிச்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு முடிவை ஒரு 30 நாளைக்கு செய்யுங்க. காலையில் 3:30 மணிக்கு குளிக்கிறதுன்னு ஒரு பழக்கம், ஒரு நல்ல பழக்கம் எடுத்துக்கிட்டிங்களா? ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுருங்க. யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். இப்போ அந்த ஒரு மாதம் நீங்கள் எடுத்தது ஒன்று உயர்ந்தது, ஒன்று தாழ்ந்தது. உயர்ந்ததை எடுத்துக்கிட்டீங்க, தாழ்ந்ததை விட்டுட்டீங்க. இது ஒரு மாதம். அடுத்த மாதம் ஒன்று எடுங்க. தினமும் ஒருத்தரையாவது நான் பாராட்டணும், எக்காரணத்தை கொண்டு நேரத்தை விரயம் பண்ண மாட்டேன். ஒன்று எடுத்துக்கிறீங்க. சோஷியல் மீடியாவில் போய் நேரத்தை விரயம் பண்ணுறதுங்கிறத நான் இனிமேல் தொட மாட்டேன், அந்த பக்கம் போக மாட்டேன்னு ஒரு முடிவெடுங்க. பாராட்டுவேன், நேரத்தை விரயம் பண்ணுறதை கைவிட்டுறேன். அடுத்த மாதம் இப்படி 12 மாதங்களும் ஒன்றை எடுத்துக்கொள்வதும் வேண்டாததை விடுவதுமாக 30 நாள் 30 நாள் 30 நாள்னு பழகிட்டே வந்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் உங்கள் வாழ்க்கை எங்கேயோ இருக்கும். அதிர்ஷ்டம் என்பது எங்கிருந்தோ வருவதில்லை, நம்மை மாற்றிக்கொள்வதால் வருவது. சந்தோஷமாக இருக்கணும்னு ஒரு குணம் நமக்கு இயல்பாகவே இருக்கணும். சில பேருக்கு அது இருக்க மாட்டாங்க. சந்தோஷமாக தானும் இருக்க மாட்டாங்க, மற்றவங்க சந்தோஷமாக இருந்தாலும் பிடிக்காது. சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அது இருந்தால் தான் அந்த முன்னேற்றமே வரும். சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னா அது ஒரு ட்ராபேக். அது அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு எதையோ சொல்லிகிட்டு இருப்போம்.
இந்த மனோபாவம் இருக்கும்பொழுது இந்த முன்னேற்றங்கிறது தடைபடுதுன்னு தெரியாது. அடுத்தவன் சரியில்லைன்னு சொல்லிங்கிறதுலையே நேரம் போயிட்டுருக்கும். நம்மக்கிட்ட பல குறைபாடு இருக்கும்போது முன்னேற்றங்கிறது கொஞ்சம் தடைபட தான் செய்யும். ஒரு சைனை பறிச்சுட்டு ஓடினான்னா நம்ம அவனை ஓடி பிடிக்க முடியல, கத்த தான் முடியும். ஏன்னா அவன் நடைபயிற்சி பண்ணுறான். திருடுறவன் நடைபயிற்சி, ஓட்டப்பயிற்சி, எக்ஸசைஸ்லாம் பண்ணுறான். புரியுதா உங்களுக்கு? யார் விரட்டினாலும் அகப்படாத அளவுக்கு அவன் ட்ரைனிங் எடுத்துட்டான். நம்ம கத்த தான் முடியுது. அப்போல்லாம் பஸ்ஸு நிற்காமல் போச்சுன்னா ஓடி பஸ்ஸில் ஏறிடுவாங்க. இப்போ பஸ் நிற்குது, ஏற முடியல. வாழ்க்கையை நம்ம அப்படி மாற்றிக்கிட்டோம். முன்னேற்றம்னா அதுக்கு தேவையான பல அம்சம் இருக்குது. உடல் ஆரோக்கியம், சுத்தம், கணக்கு, நேர்மை, ஒழுக்கம், அழகு, உழைப்பு, திறமை அப்படின்னு பல கட்டமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒருங்கிணையும் போது தான் முன்னேற்றம் தானாக வரும். ஒன்றுமே இல்லாமல் லாட்டரி சீட்டை வாங்கிட்டு முன்னேற முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அதிர்ஷ்ட நாள் வந்துட்டு எனக்கு நேரம் நல்லா ஆயிடுச்சுன்னா வந்துடணும்லாம் நினைக்கக்கூடாது. நல்ல நேரம் வந்துச்சுன்னா நல்லா ஆகிடும்னு நினைக்கிறோம், அது கிடையாது. Annai சொல்கிற முறைகள் சிறியதாக இருந்தாலும் சிறப்பாக செய், வேலையே தெய்வீகமாக எடுத்து செய் அப்படின்னு அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணும்போது தான் முன்னேற்றம் வரும். அதனால் முன்னேற்றம் என்பது எல்லோருக்கும் சாத்தியம். ஆனால் முன்னுக்கு வர வேண்டிய பழக்கத்தை பின்பற்றுவது நம்முடைய ஆர்வமாக இருந்தால் ஆண்டவனுக்கு என்ன பாரபட்சம் இருக்க முடியும்? அவனுக்கு நாம் எல்லாருமே குழந்தைகள் தானே, அவனுக்கு எந்த பார்ஷாலிட்டியும் கிடையாது. நம்முடைய முயற்சி முறையானதாக இருந்தால் நம் முன்னேற்றத்தை தடுக்க எவராலும் முடியாது.
இந்த முன்னேற்றத்தை பற்றி எங்களுக்கு ஒரு விரிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். இப்போ எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னேற்றம் வந்து எங்களுக்கு இன்னும் குயிக்காக டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே முடிக்கிற மாதிரி ஒரு ஃபாஸ்டான ஒரு முன்னேற்றத்துக்கு இன்னும் ஒரு வழிவகுத்து கொடுங்க சார் எங்களுக்கு.
வேகமாக முன்னேறணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற வேண்டாததை மொத்தமாக விளக்கணும். முதல் வேலை. அது பொருளாக இருக்கலாம், பழைய துணிமணியாக இருக்கலாம், உடஞ்சதாக இருக்கலாம், இல்லை குணக்குறைகளாக இருக்கலாம். வேண்டாதது பூரா அப்படியே விளக்கிடுங்க. இன்றைக்கி உங்கள்கிட்ட என்ன இருந்தால் நல்லதோ அதெல்லாம் கூட வச்சுக்கோங்க. எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். நமக்கு கடவுள் கொடுத்தது நேரம்தான் ரொம்ப முக்கியமானது. அதை விட வரம் பெருசாக ஒன்றும் இல்லை. கடவுள் நமக்கு கொடுத்தது பெரிய கிஃப்ட்டு நேரம். இந்த நேரத்தை நம்ம வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, வேறு எதுக்காகவும் பயன்படுத்தாதீங்க. முன்னேற்றத்துக்கு மட்டுமே மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நேரம் பூரா என்ன பண்ணணும்? ஒன்லி முன்னேற்றத்துக்கு தான். இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சீக்கிரம் எழுந்துருங்க, ஒரு யோகா பண்ணுங்க 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். 1 லிட்டர் தண்ணியை காலையில் வெது வெதுப்பாக குடிச்சிருங்க. ஆகார விஷயத்தில் அக்கறையாக இருங்க. உங்கள் உடம்பை ரொம்பவே பொறுப்பாக பார்த்துக்குங்க. முடிஞ்சால் காதலிங்க. யார் யாரையோ காதலிக்கிறத விட நம்மளை காதலிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. 9 மணிக்கெல்லாம் போய் படுத்துருங்க. நைட்டு லாரி ஓட்டுறோம் ஓட்டட்டும், புரியுதா உங்களுக்கு? ரொட்டீன் லைஃப்பில் இருக்கிறவங்க 9 மணிக்கு உங்கள் செல்ஃபோன் எடுத்துமே ஒரு இடத்துல வச்சுட்டு படுக்கை ரூமில் கொண்டு போய் உங்கள் உடம்பை கிடத்திட்டு ஆழ்ந்து தூங்க பாருங்கள், முடியலன்னா சாவித்திரி படிங்க. படித்தா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். புரியுதா உங்களுக்கு? படித்தால் தூக்கம் வரும். குழந்தைக்கு மட்டும் இல்லை, நமக்கு கூட. தூக்கம் வரலேன்னு கஷ்டப்பட வேணாம். தூக்கம் வரலன்னா வீடு கிளீன் பண்ணுங்க நைட் 2 மணிக்கு, ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம வீடு தானே. தூக்கம் வரலேன்னு குறைபடாமல் அந்த நேரத்தில் பிரயோஜனமான வேலை செய்யலாமே. எல்லார்ட்டையும் ஒரு பேரன்போடு பழகணும். இன்றைக்கி என்ன வேலைகள்னு ஒரு திட்டமிடணும். காலையில் 7 மணிக்குள்ளே முடிவு பண்ணணும் இன்றைக்கி என்ன வேலைன்னு. இந்த வேலைகளை முடித்து விட்டு தான் நீங்கள் வீடே வரணும். நாளைய பொழுது விடிவதற்குள் நேற்று திட்டமிட்ட வேலையை நேற்று முடிச்சிருக்கணும். கற்றுக்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது இப்ப நடக்கணுமா இல்லையா? நடக்கணும். சின்ன சின்ன திருத்தமாக இருந்தாலும் திருத்திக்கணும். சின்ன சின்ன வேலையிலையும் பர்ஃபெக்ஷன் கொண்டு வரணும். சாதாரண வேலையும் பெரிய வேலை மாதிரி செய்யணும். வேலைகள் தான் முன்னேற்றம், வேலைகள் தான் சாதனைக்கான வழி. அப்போ வேலைன்னு எடுத்தோம்னா நம்ம என்னென்ன வேலை செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாதனைக்குரிய வேலைகளா, முன்னேற்றத்துக்குரிய வேலைகளா? ஒரு புதிய மொழியை கற்பது நல்ல விஷயம். ஒரு புதிய சிந்தனையையும் ஆற்றலையும் தூண்டும் புத்தகங்களை படிப்பது நல்ல பழக்கம். வேண்டாத புத்தகங்களை, வேண்டாத பேப்பர்களை படிச்சிருந்தோம்னா அது தாழ்ந்த பழக்கம். அப்போ முன்னேற்றங்கிறத விட வேகமாக முன்னேறணும்னா இதெல்லாம் நமக்கு உதவும். ஜெயிக்கிற குதிரை புல்லை பார்க்காதுன்னு ஒரு பழமொழி. குதிரைக்கு புல் முக்கியம். ஆனால் அது ஓடும்போது புல்லை பார்த்துனே ஓடிச்சுன்னா எப்படி ஜெயிக்கும்? இப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை தியாகம் பண்ணணும். நான் எதையுமே தியாகம் பண்ண மாட்டேன், ஆனால் முன்னேறணும்னு பார்ப்போம். ஜெயிச்சவங்க வரலாறு பாருங்கள், அவங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரலாறாக இருக்கும். அவங்க தான் வாழ்கிறாங்க. அவங்க தாத்தா நிச்சயமாக ஏழையாக இருந்திருப்பார், அவங்க அப்பா சுமாராக இருந்திருப்பார். இவர் இன்றைக்கி சாதிக்கிறார். இன்றைக்கி பல லட்சம் பேர் சாதித்த வரலாறு பார்த்தா இது எப்படி சாத்தியம்னு தோணுது. 5000 கோடி வச்சுருக்காங்கிறாரு ஒருத்தர், 2 லட்சம் கோடி வச்சுருக்கிறாங்கிறாரு ஒருத்தர், 8 கப்பல் ஓடுதுங்கிறாரு ஒருத்தர், 150 ஃப்ளைட் ஓடுதுங்கிறாரு ஒருத்தர், இந்தியன் ரயில்வேவை விலைக்கு கேட்குறாரு, அந்த ஹார்பரில் இருந்துங்கிறாரு, இந்த தீவெலாம் இருந்துங்கிறாரு. யோசிச்சு பாருங்கள், இந்த உலகத்தில் பல மனிதர்களுடைய சாதனைலாம் பார்க்கும்போது இது எப்படி சாத்தியம்னு தோணும். இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒன்று 6 வருஷம் ஆகும், இல்லை 7 வருஷம் ஆகும், அவ்வளோதான், கண்டிப்பாக முடியும். நாம் சாதிக்க வேண்டிய நபரை தேர்வு செய், சாதித்தவன் வழிமுறையை தேர்வு செய், அந்த வழிமுறையில் நீ பயணிக்க முடிவு செய், வெற்றி உன்னை வந்தடைவதற்கான வழியை நீ முடிவு செய். யார் ஒருத்தர் சொன்னபடி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு வானமே இல்லை. நம்ம சொல்கிறத நாமளே மதிக்கணுமா இல்லையா? நம்ம சொன்னால் சொன்னபடி நடப்போன்னு இந்த சமூகம் நம்புற அன்றைக்கி தான் நமக்கு முன்னேற்றம் வரும். எதையாவது சொல்லிட்டு எதையாவது பண்ணிட்டு இருந்தோம்னா அது வந்து அது அது முறையான வாழ்க்கை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நேர்மை இருக்கணும். இப்போ என்கிட்ட நேர்மை இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் இந்த நேர்மைக்கு சோதனை வரும், ஆனால் அதில் நம்ம ஜெயிக்கணும். இப்போது நல்ல பேர் தான் எனக்கு வந்துன்னு இருக்கு, இதை கெட்ட பேர் ஆகிறதுக்கும் சூழ்நிலை வரும். அதை கலங்காமல் தடுமாறாமல் அதை கடந்து போய் ஜெயிக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். அங்கே நேர்மை உண்மையாக இருந்தால் ஜெயிக்கும். அவங்க கலங்கப்படுத்துகிறாங்க, இவங்க கலங்கப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்க ஆகக்கூடாது. நீங்கள் நேர்மையாக இருந்தால் உண்மையை ஒரு நாள் புரிந்து அவங்களே மன்னிப்பு கேட்டுட்டு வந்து நிற்பாங்க. கலங்கக்கூடாது. நேர்மை இருக்கும்போது சோதனை வரும். சோதனையை வெற்றி பெறுவது தான் சாதனைக்கு வழி. அப்போ நம்ம சின்ன சின்ன சோதனை வந்தால் அது அப்படியே சோர்ந்து ஓடி போயிடுறோம். அப்படி கிடையாது. எங்கெல்லாம் மாற வேண்டுமோ அங்கெல்லாம் மாறினால் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. அன்னையை பகவானை ஏற்றுக்கொண்டவர்கள் நம் எங்கே மாற வேண்டும் என்று அறிந்து கொள்வதுதான் முதல் பிரார்த்தனை. எதையெல்லாம் மாற்றிக்கொள்ள முடியுமோ அதையெல்லாம் உடனடியே மாற்றிக்கொள்வது தான் அன்னையுடைய பக்தருக்கான அடையாளம். மாற்றிக்க முடியவில்லை என்று நீங்கள் வருந்தினால் அதை Annai துணை கொண்டால் அவர் மாற்றி தருவார். நேற்று செஞ்சதே இன்றைக்கி செய்து, இன்றைக்கி செஞ்சதே நாளைக்கு செஞ்சது, இந்த ட்ரெட்மில்லில் ஓடின்ற மாதிரி இல்லை, ஓடின இடத்துலையே தான் ஓடி கிடக்கணும். அது இல்லை. ஒவ்வொரு நாளும் புதுமையை நோக்கி போகணும். நம்மளோட முயற்சி முழுமையாக எடுத்துட்டு அன்னையோடைய தொடர்பை கொஞ்சம் இணைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் பயணிச்சிங்கன்னா முடிவான முன்னேற்றம் முதல்ல கிடைச்சிரும். அதுதான் அன்னையோட ஸ்பெஷாலிட்டின்னு நம்ம எல்லாருக்கும் புரியணும்.
இல்லை, நாங்கள் வேகமாக முன்னேறத்துக்கு உண்டான வழிமுறையும் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். இது எல்லாமே நாங்கள் எடுத்துப்போம். எடுத்துட்டு கண்டிப்பாக அதன்படி நாங்கள் நடப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம் சார். கண்டிப்பாக அதுக்கு Annai ஒத்துழைப்பாங்க. ரொம்ப நன்றி சார். அடுத்ததாக இந்த வார பேரமர் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வார பேராமூரில் நந்தனாரை பற்றி பார்க்கலாம். சிதம்பரத்துக்கு பக்கத்தில் ஆதனூர்னு ஒரு கிராமம். அவர் வந்து ஒரு விவசாய குடும்பம். அந்த ஊரில் சிவவர்மாங்கிற ஒரு அந்தணர். அவருக்கு ஒரு 40 வேலி நிலம் இருந்தது. 40 வேலினா என்ன, ஒரு 200 ஏக்கருக்கு வரும். அந்த நிலத்தை பயிர் செய்கிறவர் தான் நம்ம நந்தனார். அவருக்கு வந்து சிவபக்தி அதிகம், நல்ல அடக்கமானவர், நல்ல பண்பானவர், ஆச்சாரமான குடும்பத்தில் அந்தணர் குடும்பங்கள்லாம் எப்படி பழகணும்னு நல்லா தெரிஞ்சவர். அந்த சிவவர்மாங்கிறவருக்கு நந்தனார் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதை உண்டு. ஏன்னா ஒரு நல்ல நேர்மையாக ஒழுக்கமாக அந்த விவசாயத்தில் ஒரு ஈடுபாடாக செய்யக்கூடியவர். அந்த சிவபெருமான் மீதான ஒரு பக்தியில் ஒரு கர்ம சந்நியாச யோகத்தை அவர் பெற்றவராக நம்ம ஒரு சிவ சிந்தனையிலே இருக்கிறதுனால ஒரு கர்ம சன்னியாசியாவே ஆகிட்டார். நந்தனார் தொட்டார்னா நல்லதில் முடியும், அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸ் அவர். எந்த நேரமும் நமச்சிவாய மந்திரம் தான் நந்தனாருக்கு. இந்த 40 வேலி அந்த விவசாயத்தில் அவர் ஈடுபட்டு இருக்கும்போது சிவனடியார்கள் வந்து இவங்க ஊரை தாண்டி சிதம்பரத்துக்கு போயின்னு இருக்காங்க. நந்தனாருக்கு வந்து பெரிய அளவுக்கு படிப்புலாம் கிடையாது, படிப்பறிவுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருக்கு இயற்கையிலேயே அந்த ஞான ஊற்றுங்கிற அந்த அந்த சிவன் மேல் இருக்கிற அந்த பக்தி வந்து அப்படியே பொங்கி வழியும் அவர் மேலே. அப்படிப்பட்ட ஒரு பக்திமான். அவர் எஜமான் போய் கேட்குறாரு, அந்த அந்தணர்கள்லாம் அந்த காலத்தில் வந்து படி அளக்கிறவங்க தானே, அதனால் அவங்க பேர் வந்து ஆண்டேன்னு பேர். ஆண்டேன்னா நமக்கு ஆண்டவன் மாதிரி இருந்து நம்மளை எல்லா வகையிலும் கவனிச்சிருவங்களுக்கு பேர் ஆண்டேன்னு பேர். ஆண்டே எல்லாரோடும் சேர்ந்து நான் ஒரு முறை சிவனை பார்த்து வரேன், எனக்கு பர்மிஷன் கொடுன்னு கேட்குறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, ஆண்டே உனக்கு சாம வேதம் தெரியுமா? உனக்கு உபநிஷம் படிச்சிருக்கியா? நீ என்ன தெரியும் உனக்கு? சிவனை பார்க்க போகிறேன்னு அப்பப்போ கேட்டுருக்கேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக சொல்லிடுறாரு. ஒன்று செய், நாளைக்கு ஒன்றா போகணும்பார். சரி நாளைக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டு அவர் திரும்ப விவசாய வேலைக்கு போயிடுவார். அடுத்த நாள் போய் சுவாமி நான் சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு கேட்பார். உனக்கு என்னடா தெரியும் சிவனை பற்றி, உனக்கு என்ன தெரியும்? அவனை அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியும்னு நினைக்கிறியா நீ? நீ பைத்தியமா நீ? எப்போ பார்த்தாலும் நான் சிதம்பரம் போகணும் சிதம்பரம் போகணும், போய் வேலையை பாரு போய் அப்படின்னு கடுப்படிச்சு, நீ நாளைக்கு போய் பார்த்துக்கலாம் போ அப்படின்பார். கிட்டத்தட்ட இந்த ஊரில் என்ன ஆச்சுன்னா, நந்தனார் பேர் நாளைக்கு பார்த்துக்கலான்னு பேர், அவர் பேர், அவர் பேரை நாளைக்கு பார்த்துக்கலாம், எல்லோரும் அப்படி தான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் அந்த நேமம் அந்த பேர் சம்பாதிச்சிட்டார். நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம இனிமேல் சிதம்பரம் போய் சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. கடைசியாக ஒரு முறை கேட்டுருவோம் அவர்கிட்ட, ஆண்டே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் பார்த்துட்டு வந்துடுவேன். இவருக்கு சொல்லி சொல்லி முடியல. ஒரு வழி சொன்னார், நீ சிதம்பரம் போய் நீ அவர் தரிசனிக்கணும்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கிற 40 வேலி நிலம் இருக்குல்ல, பயிரிட்டு அறுவடை செய்து அத்தனை நெல்லையும் மூட்டையை கட்டி வச்சுட்டு ஓடு நாளைக்கு அப்படின்னு ஒரு வாய்ப்பு தரார். இது சாத்தியமாக? இது ஒரே நாளில் முடியாது. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த வரப்பிலே படுத்துக்கிட்டார். படுத்துக்கிட்டு நமச்சிவாயன்னு மந்திரம் சொல்லிட்டு அப்படி தியானத்திலேயே தூங்கிடுறாரு. யார்? நந்தனார். ஓவர் நைட்டில் வெடிஞ்சு பார்த்தா 40 வேலியில் நெளிஞ்ச நெல்லை விட வழக்கத்தை விட 2 மடங்கு நெல் மூட்டை மூட்டையாக கட்டி வச்சிருக்கு. எந்திரிச்சு பார்த்தா நந்தனாருக்கு ஆச்சரியம், ஊரே கூடி போச்சு. அந்த சிவவர்மாங்கிற ஆண்டே ஓடி வர்றாரு. என்னடா அதிசயம் இது, ஓவர் நைட்டில் இப்படி நடந்திருக்குன்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு. ஆனால் சிவனுக்கு என்னை விட ஒன்று தாண்டா பிடிச்சிருக்கு, ஓடுறா முதல்ல, நீ போடா ஃபஸ்ட்டு, நீ ஒரு சிவன் தாண்டா இதை பண்ணி கொடுத்துருக்கான், நீ அதே நினைப்பாந்துருக்க, அவன் தாண்டா உனக்கு வந்து இந்த வேலையை பண்ணி கொடுத்துருக்கான், ஓடுறா அப்படின்னு போக சொல்கிறார். உடனே நந்தனார் கிளம்பி ஓடுறார். அவர் சிதம்பரத்தை நோக்கி போகிறார். இவர் கூட ஊரே கிளம்பி வேற போகுது. அம்பட்டு பேரும் ஒரு பெரிய ஊர்வலமாக சிதம்பரத்தை நோக்கி போயின்னு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு தீட்சிதர் கனவுல சிவபெருமா வந்து சொல்கிறார், என்னுடைய ஆத்ம பக்தன் பக்தி பரவசத்தில் பாடிக்கிட்டே ஓடி வர்றான், அவனுக்கு வேண்டிய மரியாதையோ வேண்டிய கும்ப மரியாதை பண்ணி உள்ளே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஆர்டர். தீட்சிதர்லாம் மறுநாள் சிதம்பரத்தில் உள்ள கோயிலுக்குள்ளே கூடி உட்காந்து அந்த சிவபெருமானே என் கனவுல வந்து சொல்லிட்டார், நம்ம ஒன்றும் மீற முடியாது, வந்தவன் படித்தவனா படிக்காதவனா என்ன கோலம் கோத்திரம் ஒன்றும் தெரியாது, வேறு வழியில்லைன்னு சொல்லி அவரை தக்க மரியாதையோடு கூட்டிகிட்டு வர்றாங்க. நந்தனார் கோயிலுக்குள்ளே போகிறார். உள்ளே போக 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 அப்படியே அந்த சிவலிங்கத்துக்குள்ளே போகிறார். அப்படியே மறைஞ்சி அவர் காணாமல் போய்டுறார். காணாமல் போகிறாருன்னா அப்படியே கரைஞ்சே போயிட்டார். நந்தனார் கரைந்த ஊருன்றதுக்கு பேர் தான் சிதம்பரம்னு பேர். சிதம்பரம்னு அந்த ஊருக்கு என்ன பெருமைன்னா, நந்தனார் தன்னை கரைத்து கொண்ட ஊர் சிதம்பரம் என்று இன்று வரை வரலாறு சொல்லுகிறது. ஒரு சாதாரண ஒரு ஆதித்தமிழன், ஒரு விவசாயி, சிவனையே மூச்சாக கொண்டவன், சிவனே அழைத்து வர சொல்லி தன்னுள் அழைத்து கொண்டு விட்ட அந்த பக்தனுக்கு பேர் தான் தெய்வீக பேரன்பு கொண்ட இறைநிறை காதல். இது போன்ற காதலால் கண்ணீர் கசிந்து கண்ணீர் மல்கி அவனோடு கரையும் பக்தியை வருங்காலத்தில் பார்க்க முடியுமா என்றால் சந்தேகமே. அந்த காலத்தில் நடந்த இந்த கதைகள் அல்ல, இந்த சம்பவங்கள் எல்லாம் மீண்டும் நாம் வாழும் காலத்திலேயே அதை உண்மையாக நிரூபிக்க நாம் சாவித்திரியோடு பேரன்பு கொண்டு அவளுள் கரைய வாய்ப்பு இல்லாமலா இருக்கிறது. வாருங்கள், கரைவோம் கண்டிகையில் அவள் திருவடியில் பேராம்பூர் பேரன்போடு.
அவங்க செஞ்ச அதே பேரமுறை நாமளும் சாவித்திரி தேவி மேல வச்சா இதே போல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் எங்க வாழ்க்கையிலும் நடக்கும் அப்படின்றது இது ரொம்ப உறுதியா சொல்லப்படக்கூடிய விஷயம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், நீங்க கடந்த வாரம் சாவித்திரி தேவி கோவில்ல எல்லாருமே வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு வாக்குறுதி எங்களுக்கு கொடுத்தீங்க. இப்போ வந்து நிறைய ஃபோன் கால் வந்து வந்துட்டே இருக்கு. எப்படி வருது அப்படின்னா அதனுடைய ப்ரொசீஜர் என்ன, அதனுடைய முறை என்ன, நாங்கள் எப்படி வந்து அங்கே என்ன நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும் அப்படின்றத பற்றி. அதனால் நான் வீடியோவிலே நீங்கள் இதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க சார்.
நம்ம சாவித்திரி தேவியோட சன்னதியில் அவ முன்னாடி தாலி கட்டிக்கணும்னு ஆசைப்படுற இந்த ஆர்வம் நான் எதிர்பார்க்கல. பட்டு இதை நான் வரவேற்கிறேன், சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் 2-3 தேதி சொல்லலாம். அந்த தேதி அங்கே இருந்ததுன்னா உங்களுக்கு சூட்டபிளான தேதியை நம்ம சொல்லுவோம். தினம் தினமும் திருமணம் நடக்கும். ஒரு நாளைக்கு 50 திருமணம் கூட நடக்கிற வாய்ப்பு வர ஆரம்பிச்சிடும். ஏன் சாவித்திரி கோயிலில் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நமக்கு திருஷ்டி ஏற்படாது. மெயினாக எல்லாரோட கல்யாணத்துக்கும் திருஷ்டி ஒன்று வரும், அது இங்கே இருக்காது. ஒரு ஆன்மீக அட்மாஸ்பியரில் பண்ணுறது இன்னும் ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு அமைஞ்சிடுது. உங்களுக்கு வேண்டிய சாப்பாடு நீங்களே அரேஞ்ச் பண்ணுற மாதிரி நம்ம கோயில் எதிரில் இருக்கிற மலைக்கு அந்த பக்கம் இருக்கிற நல்ல பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்குது. நவதானிய உணவுகள் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் கோயிலே ரெடி பண்ணி கொடுங்கனாலும் அதே மாதிரி சாப்பாடு நாங்கள் ரெடி பண்ணி தரலாம். நீங்கள் எவ்வளோ பேர் வர்றீங்கன்றதை பொறுத்து அந்த நிகழ்ச்சியை நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். மேக்ஸிமம் 1 மணி நேரம் தான். நீங்கள் மாங்கல்யம் சூட போகிறத சாவித்திரி கையில் கட்டிட வேண்டியது. ஒரு சிறப்பு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தாலியை அவங்க கொடுக்க நீங்கள் எடுத்து கட்டிக்க வேண்டியது, இவ்வளவு தான். அந்த சாவித்திரி தேவியினுடைய கடாட்சத்தால் நீங்கள் கட்டிக்கிற தாலி கழுத்தில் ஏறின பிறகு நாம் ஒரு அரை மணி நேரம் ஆலோசனை கொடுப்போம். அந்த ஆலோசனை வந்து சாவித்திரியிலேருந்து கொடுக்கறது. அது கிடைக்கும்போது அவங்க வாழ்க்கை தொடக்கமே நல்லாயிருக்கும். 25 வருடம் இந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. 22 வருடம் இந்த பொண்ணு பல கஷ்டங்களை அனுபவிச்சுருக்கு. இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணி ஒன்றாகும்போது இவங்களுக்குள்ள 2 பேருக்குள்ள கஷ்டம்தான் ஒன்றாகுது. அதனால் ஒரு ஆனந்தமாக வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். அதனால் வாழ்க்கையை தொடங்கும் போது அவர்களுக்கு இறைவன் சாவித்திரிங்கிற ஞானம் என்ன சொல்லியிருக்குங்கிற அந்த கருத்தை அவங்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்து அவங்க அனுப்பும்போது அவங்களுடைய எண்ணத்தில் இருக்கிற அந்த பழமையான எண்ணங்கள் கழிந்து ஒரு தெய்வ சிந்தனையோட புதிய ஒரு ஆலோசனையோடு அவங்க போகும்போது அந்த பயணம் அருமையாக இருக்கும். இது நம்மெல்லாம் சேர்ந்து கட்டுற கோயில் தானே, ஒரு பைசா செலவு இல்லை. நீங்கள் எங்கே போனாலும் அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் செலவு இருக்கும். எங்கள் செலவே கிடையாது, ஒரு ரூபா செலவு கிடையாது. நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கின்னு வந்து அபிஷேகத்தை பார்த்துட்டு தாலியை கட்டிட்டு சந்தோஷமாக போகலாம். வரவேற்பு நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் நான் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மாதிரி பண்ணிடாதீங்க. ஆனால் எந்த டேட் கேட்டாலும் உண்டு. ஒருவேளை அந்த டேட்டில் ஏராளமாக இருந்ததுன்னா 2-3 நாள் வேறு டேட் கொடுப்பாங்க. ஆனால் உங்கள் திருமணம் சாவித்திரி சன்னிதானத்தில் நடந்தால் எங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. மாங்கல்யம் காத்த அந்த மகேஸ்வரனுடைய அருள் கடாட்சம் நம் மக்களுக்கெல்லாம் கிடைக்கணும் தான் அவ வந்து உட்காந்துருக்கா. நம்ம குழந்தைங்கள்லாம் இனி கல்யாணம்னு ஒன்று நடக்கிறப்போ அது சாவித்திரி கோயிலாக தான் இருக்கணும். சாவித்திரி கோயில் என்பது கல்யாணம் நடத்தி கொடுக்குற கோயிலாகவே கூட இருக்கட்டும். வாழ்க்கையில் 2 பிறவி இருக்குமா. ஒன்று நம்ம அம்மா நம்மளை பெற்றது ஒரு பிறவி, ரெண்டாவது பிறவி திருமணம். திருமணம் வந்து நாம் தேர்ந்தெடுக்கிறது. நம்ம அம்மாவுக்கு பிறந்தது நாம் தேர்ந்தெடுக்கல. முதல் பிறவி தானாக நடக்குது, ரெண்டாவது பிறவி நாமளாக ஏற்படுத்திக்கிறது. நாமளாக ஏற்படுத்திக்கிறது அவள் முன்னாடி, சாவித்திரி முன்னாடி ஏற்படுத்திக்கிட்டோம்னா எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் அவள் தானே பொறுப்பாயிடும். அதனால் சாவித்திரி முன்னாடி திருமணம் செய்து கொள்கிற வாய்ப்பு எனக்கும் இல்லை, உங்களுக்கும் இல்லை, இதை பார்க்குற பல பேருக்கு இல்லை. அட்லீஸ்ட் நம்ம பிள்ளைங்களுக்காவது, இந்த பேர பிள்ளைங்களுக்காவது கண்டிகையில் வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை பேரானந்தமாக இருக்கும். இனி வருங்கால பிள்ளைகளுக்கு வாழ்வாங்க வாழ வைக்கும் ஒரு அன்பு தேவதை கண்டிகையில் அமர்ந்திருப்பதால் இனி திருமண வாழ்வு என்பது சொர்க்கமாகவே அமைந்துவிடும்.
வருங்காலத்துல அது திருமணத்துக்குரிய கோவிலா மாறத்துக்கு உண்டான அடி இப்போது ஆரம்பிச்சிச்சுங்க சார். என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப வர வர ரொம்ப ஆச்சரியத்தகவலை எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. உங்களுக்கு மேலும் மேலும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். வழக்கம் போல நம்ம பகவானுடைய சாவித்திரி நூல்ல இருந்து பன்னாட்டு மொழிகளை பத்தி விளக்கம் கொடுங்க சார்.
சாவித்திரி புத்தகத்தில் 221வது பக்கத்தில் coiled like a larva in the அப்செக்யூரிட்டின்னு சொல்கிறார். இதில் லார்வான்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது வந்து லத்தீன்லேருந்து எடுத்தது. லார்வான்னா நம்ம நாட்டில் எல்லா அறிவியல் ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும், லார்வானா புழு. இந்த லார்வாங்கிறது நம்ம ஆங்கில மொழி நினச்சிட்டு இருக்கோம், இப்போ தான் தெரிஞ்சது லத்தீன்னு சொல்லிட்டு. லார்வானா என்னென்னா அந்த புழு வந்து ஒரு கூட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற புழுவுக்கு இந்த இயற்கைங்கிற அந்த பஞ்சபூதத்திலிருந்து தான் சாப்பாடு, அந்த புழுவுக்கு ஏற்ற இறக்கைக்கு ஒரு கலரு, கை கால் ரெக்கை, இந்த கூட்டை உடச்சிட்டு வெளியே வரத்துக்கான ஸ்ட்ரென்த்து, இது வெளியே போய் தேனை உறிஞ்சி சாப்பிட்றதுக்கான ஆற்றல், இதெல்லாம் யார் கொடுக்குறா? இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. எது? இந்த கூட்டுக்குள்ள இருக்கிற புழுவுக்கு. இந்த லார்வாங்கிற வார்த்தையை அவர் லத்தீன்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணதுக்கு இவ்வளோ விளக்கம் இருக்குது. இப்போ சாவித்திரி யோகம் செஞ்சதும் இந்த லார்வா புழுவையும் ஒப்பிடலாம். எப்படி ஒரு கூட்டுக்குள்ள இருக்கிற புழுவுக்கு எல்லா உதவியும் தானாக கிடைச்சதோ அதேமாதிரி சாவித்திரிக்கு எல்லா உதவியும் கிடைச்சது. பிறந்தா, வளர்ந்தா, மணந்தா, மரணத்தை மாற்றினா, பிரபஞ்சத்தை மாற்றி கொண்டிருக்கிறா. எல்லாம் தானாக நடக்குது. ஏன் தானாக நடக்குது? பிரபஞ்ச அன்னையை தரிசித்து விட்டால் எல்லாமே தானாக நடக்கும். அதனால் நம்ம சந்திக்க வேண்டியது வேறு எங்கேயோ இருக்குது, ஆனால் நம்ம வேறு எங்கேயோ போயின்னு இருக்கிறோம். இன்னும் விஷயம் கிளியர் ஆகல. ஆனால் சந்திக்க வேண்டியது யாருன்னா பிரபஞ்ச அன்னையை. நாலாம் பக்கத்தில் ஒரு வரி வருது, almost the day epiphany was disclosed அப்படின்னு சொல்கிறார். அப்போ எபிபானி அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலேருந்து எடுத்திருக்கிறார். கடவுளின் வெளிப்பாடு, மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் டிவைனிட்டி, கடவுளின் வெளிப்பாடு. இப்படி சாவித்திரியில் எங்கெல்லாம் பன்னாட்டு மொழிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதை நம்ம வாழ்நாளெல்லாம் சொல்லிக்கொண்டே வரலாம்.
இன்னும் நாங்கள் எவ்வளவோ தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் கடலளவு இருக்குது. அதனால் வாரம் வாரம் அதை எங்களுக்கு மாறாமல் எங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக ஆசிரம தகவலை பற்றி சொல்லுங்கள் சார்.
சென்னை ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குற ஒருத்தர் ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிட்டு மதர்கிட்ட நிற்கிறார். மதர் என்னன்னு கேட்குறாங்க. என்னை சென்னையிலேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு மாற்றிட்டாங்க மதர், நான் போய் தான் ஆகணுமான்னு கேட்குறாரு. போயிட்டு வாங்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், என்னோடய ஆசீர்வாதம் உண்டுட்டாங்க. அவரும் மதருடைய உத்தரவு மீற முடியாது இல்லையா, கிளம்பி போயிட்டார். அங்கே போய் அங்கேருந்து வேலைக்கு போகிறாரு. அக்கம் பக்கம் யாரும் தெரியாது, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. யாரோட பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது. அப்படியே போயின்னு இருக்க நாட்கள். ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன குழந்தை மட்டும் அடிக்கடி ஓடியாந்து ஒரு வீட்டில் வந்து விளையாடிட்டு போகும். டைம் பாஸ் மாதிரி வரும், ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடும். இவர் தனியாக இருக்கிறதுனால இந்த குழந்தை வந்து பேசிட்டு பழகிட்டு விளையாடுறது அதுக்கு ரொம்ப ஒரு ஏதோ ஒரு தனிமை இல்லாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அது வரும் போகும் விளையாடும். 4 வயசு தான் அது. இவர் காலையில் உட்காந்து மதர் படத்தை வச்சுட்டு வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த 4 வயசு குழந்தை, அங்கிள் யார் இவங்கன்னு கேட்குது. மதர் இவங்க தான் எனக்கு அப்படின்னு. இல்லையே, நீங்கள் வந்து ஏதோ நம்ம ஊர் மாதிரி இருக்கீங்க, அவங்க ஏதோ ஃபாரின் மாதிரி இருக்காங்க. ஃபாரின் தான், ஆனால் அவங்க தான் மதர் எனக்கு. அப்படியே மதர்னா அம்மா தானே, சொந்த அம்மா தானே மதர் சொல்லுவாங்க. இவங்க வேறு யாரும் அவங்க போய் நீங்கள் அம்மா அம்மாங்கிறீங்க, இல்லை இவங்க தான் எனக்கு மதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குழந்தைக்கு தெரியாது, ஏதோ பேசிட்டு அழுட்டு அது மாதிரி வந்து போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு 4-5 நாள் அந்த குழந்தை வீட்டுக்கு வரல. இவருக்கு யார்கிட்ட போய் கேட்கறது எனக்கு தெரியல, பழக்கம்லாம் அறிமுகம் இல்லை, மொழி தெரியாது. யாரோ ஒருத்தர் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுட்டு வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறார். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. ஓடி போய் பார்த்தா அந்த ஐசியூவில் அட்மிட் ஆகி குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு பல்ஸு குறையுது. குறைய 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 பயம் அதிகமாகிடுச்சு. டாக்டர் சொல்கிறாரு, குழந்தையோட சொந்தக்கார்ட்ட சொல்லிடுமா, நீ காப்பாற்றுறது கஷ்டம், பல்ஸ் குறைய ஆரம்பிச்சிடுது. இவர் போய் என்ன பண்ணுறாரு, அந்த நர்ஸுக்கிட்ட இவர்கிட்ட அந்த பிளெஸிங் பாக்கெட்டை கொடுத்து அதை கொஞ்சம் தலையாணி அடியில் வச்சிருமா ப்ளீஸ் ப்ளீஸ் கெஞ்சுறாரு. அதெல்லாம் முடியாதுன்னு எடுத்தது. அவனுக்கு தெரியாது மதர்னா யார், பிளெஸிங் பாக்கெட்னா என்ன, இவர் யார், பேஷண்ட்டோட நிலைமை என்ன, இதை போய் தலையாணி அடியில் வை, தலையாணி அடியில் வைலங்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து முடியாதுன்றது. இவர் நேரே டாக்டர்கிட்ட போய், சார் இந்த ஒரு பிளெஸ்ஸிங் பேக்கெட்டை மட்டும் கொஞ்சம் தலைகாணி கீழே வச்சுருங்க சார், எனக்காக கொஞ்சம் வைங்கன்னு கேட்டிருக்காரு. அவருக்கு என்னென்னா ஏதோ பேஷண்ட்டோட சொந்தக்காரங்க தானே அவங்க கேட்குறாங்க, சரிம்மா அதை வாங்கி அதை கொஞ்சம் வச்சு விட்டுமா அந்த தலைகாணி கீழே. தலைகாணி கீழே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் பார்த்தா இறங்கின பல்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது. உயிர் போய்கிட்டு இருக்கிற குழந்தை மூச்சு அடங்கி கொண்டிருக்கிற குழந்தை, இனி பிழைக்காது என்று இருந்த குழந்தை, டாக்டரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, இந்த பிளெஸ்ஸிங் பேக்கெட் தலையணை அடியில் வைத்த பிறகு அந்த பல்ஸ் ஏறி நார்மல் ஆகிற பொழுது நர்ஸு குய்யோ முய்யோன்னு கதறிட்டு டாக்டர் ரூமுக்கு ஓடுறா. டாக்டர் டாக்டர் அதிசயம், டாக்டர் அதிசயம், டாக்டர். மொத்தமாக கீழே போன அந்த பல்ஸ், இந்த நாடி துடிப்பு அடங்கியது திரும்ப மீண்டும் நார்மலாக இருக்குது. அதிசயம் டாக்டர், ஓடி வாங்க பண்ற, ஓடி வாங்க டாக்டர், ஓடி வாங்கன்னு கூட்டு வருது. பக்தர் கொடுத்த பிளெஸ்ஸிங் பேக்கெட்டை பற்றி பக்தர் பேசலை, பக்தருக்கு புரிஞ்சு போச்சு இது யாரோட வேலைன்னு. அவர் இதுவரை நாங்கள் பார்க்காத மிராக்கல்னு இந்த குழந்தை ஏதோ ஒரு அதிசயத்தில் தப்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புகிறார். ஆனால் அங்கே நம்முடைய தெய்வீக Annai, அவருடைய சக்தி அந்த குழந்தையை காப்பாற்றியது என்பது அந்த குழந்தைக்கும் தெரியாது, குழந்தை வீட்டாருக்கும் தெரியாது, அந்த குழந்தையை காப்பாற்றுவதாக இருந்த அந்த டாக்டருக்கும் தெரியாது. செயல்பட்டது Annai என்பது இந்த அன்பருக்குத்தான் தெரியும். இந்த அன்பருக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிட்டியது என்று அவருக்கு அப்பொழுதுதான் புரிகின்றது. சென்னையிலிருந்து என்னை ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பினார், அதை ஏன் நீ செல்ல வேண்டும் என்று Annai உத்தரவிட்டார், அவர் சொன்னதை ஏற்று நான் ஏன் ஊப்பிக்கு வந்தேன் என்று எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. ஒரு குழந்தையை காப்பாற்றும் பொருட்டு நீ போய்தான் ஆக வேண்டும், நல்லதே நடக்கும் போய் வா என்று Annai சொன்ன உத்தரவு ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு என்பது அப்பொழுதுதான் புரிந்தது. ஒரு பிளெஸ்ஸிங் பேக்கெட் இருந்தால் யமனை வெல்லலாம்.
அந்த குழந்தையினுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக உன்னுடைய கடமை அங்கே இருக்குது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு Annai உத்தரவு போட்டாங்க இல்லையா? அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக Annai அமைச்சு வச்சதா தான் இன்னைக்கு எல்லாருக்குமே தோணுது. அதனால இந்த மாதிரி ஒரு அதிசய மிராக்கள்லாம் நம்ம அன்னையினால மட்டும்தான் சார் நடத்த முடியும். Annai இருக்கும்போது நமக்கே இது கவலை. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದು ಗಲ್ಲಕ್ಕೆ ಮುದ್ದು ಕೊಟ್ಟು, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದು ಗಲ್ಲಕ್ಕೆ ಮುದ್ದು ಕೊಟ್ಟು, ನಿಲ್ಲದೆ ಓಡಿ ಪೋದ ಗಲ್ಲಗೆ ಬುದ್ಧಿ ಬೇಲೆ. ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ ಗೋಪಮ್ಮ ಕೇಳೆ, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ ಗೋಪಮ್ಮ ಕೇಳೆ, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ. ಗೋಪಿಕಾ ಜೀವನ ಸ್ಮರಣಂ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ.